வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சீட்டில் சாய்ந்திருந்தவளின் மனம் முழுவதும் காதல் தன் ரணத்தை அழுத்தமாய் பதித்திருந்தது. அவளுடைய தந்தையின் நம்பிக்கை அதைவிட அழுத்தமாய் அவளது மூளையில் பதிந்திருந்தது. இல்லை, அப்பாவுடைய நம்பிக்கைக்கு துரோகம் பண்ண மாட்டேன் திரும்ப திரும்ப மந்திரம் போல் தனக்குள் சொல்லிக்கொண்டவள் மெதுவாக கண்களை திறந்தாள். கார் சென்னை செல்லும் நெடுஞ்சாலையில் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. நான் வேலையை ரிசைன் பண்ணிடலாம்னு இருக்கேன் அமைதியாய் அவள் கூற, அதைவிட அமைதியாய் அவளை திரும்பி பார்த்தவன் உன்னிஷ்டம் என்றான். அவனது பதிலில் அவள் ஆராய்ச்சியாய் அவன் முகம் பார்த்தாள். அவன் முகத்திலிருந்து அவளால் எதையும் அறிய முடியவில்லை. இவ்வளவு ஈஸியா இந்த விஷயத்தை விடுற ஆள் இல்லையே இவன். அவள் மனதிற்குள் யோசனை ஓடிக்கொண்டிருந்தது. ரிசைன் பண்ணிட்டு ஹாஸ்டலையும் காலி பண்ணிட்டு நான் எங்க ஊருக்கு கிளம்புறேன் தட்டு தடுமாறி அவள் கூற, அவனோ ம் என்றான் அமைதியாக. என்னை மன்னிச்சிடுங்க ஆது என்று கூற வந்தவள் நாக்கை கடித்து அந்த பெயரை கூறாமல் தவிர்த்தாள். அதை அவன் கண்டு கொண்டான். அவன் இதழ்களில் மீண்டும் ஒரு இகழ்ச்சி புன்னகை இளக்காரமாய் வந்தமர்ந்தது. அமைதியா யோசிச்சு பாருங்க, என் நிலைமை புரியும் என்றவள் சிறிது நேரம் அமைதியாகிவிட்டாள். காதலுக்காக ஒரு மனம் போராட, பாசத்துக்காக ஒரு மனம் வாதாட அந்த பாவை மிகவும் ஓய்ந்துதான் போனாள். உங்களுக்கு என் மேல கோபம் இல்லையே? சொல்லக்கூடாததையெல்லாம் சொல்லிவிட்டு அபத்தமாய் வினவி வைத்தாள் அவள். இன்னதென்று விளங்காத ஒரு பார்வையை அவளை நோக்கி வீசியவன், உன் முடிவு நீ எடுத்திருக்கிற அசால்ட்டாக தோளை குலுக்கியபடி கூறியவன் சாலையில் தனது கவனத்தை திருப்பினான். மேற்கொண்டு இருவருக்கும் இடையில் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. ஆதித்யனின் மகாபலிபுர பீச் கெஸ்ட் ஹவுஸின் முன் சென்று நின்றது கார். இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்? மாலை கவிழ்ந்து இருட்ட ஆரம்பித்த நேரத்தில் அந்த பங்களாவின் முன் கார் நின்றது அவளுக்கு பயத்தை கிளப்ப சற்று பதட்டத்துடன் கேட்டாள் நித்திலா. காவலாளி இல்லாமல் ரிமோட் இயக்கத்தின் மூலம் திறக்கப்பட்ட அந்த மாளிகையின் பெரிய கதவுகளின் வழி ஓடிய நடைபாதையில் காரை செலுத்திய ஆதித்யன், அஜய் குரூப்ஸ் ஃபைல் வேணும், எடுத்துட்டு போகலாம் என்றபடி அந்த போர்டிகோவின் முன் காரை நிறுத்தினான். மிக முக்கியமான ஃபைல்கள் அந்த வீட்டில்தான் இருக்கும். அத்தோடு மிக முக்கியமான வேலைகளையும் அவன் அந்த வீட்டின் அலுவலக அறையில் அமர்ந்துதான் பார்ப்பான். வேலை விஷயமாக அவளையும் பலமுறை அவன் அந்த வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளான். எனவே தைரியமாகவே இறங்கி வீட்டை நோக்கி நடந்தாள். ஒரு வெற்றி புன்னகையுடன் அவள் முதுகை வெறித்தவனின் கண்கள் வேட்டையை குறிவைத்த சிங்கத்தின் விழிகளைப் போல் ஜொலித்தன. காரின் டேஷ்போர்டில் இருந்த சாவியை எடுத்துக்கொண்டு அவளை பின்தொடர்ந்தவன் கதவை திறந்து விட்டான். உள்ளே நுழைந்தவள், அஜய் குரூப்ஸ் ஃபைல் தானே, நான் போய் எடுத்துட்டு வர்றேன் அவனிடம் உரைத்தபடி அலுவலக அறையை நோக்கி நடந்தாள்.
ஃபைலை எடுத்துக்கொண்டு அவள் வரும்போது அவன் இரு கைகளையும் விரித்து வைத்தபடி தலையை பின்னால் சாய்த்து சோபாவில் அமர்ந்திருந்தான். அவனருகில் வந்தவள் கிளம்பலாமா என வினா எழுப்ப மெதுவாக தலையை உயர்த்தி அவளை பார்த்தவன் பார்த்து கொண்டே இருந்தான். இமைக்காத அவனுடைய வேட்டை பார்வையில் அவளுக்குள் குளிரடித்தது. என்ன கிளம்பலாமா? தொண்டைக்குழியிலேயே சிக்கிக்கொண்ட வார்த்தைகளை வெகு சிரமப்பட்டு வெளியில் கொண்டு வந்தாள். அப்பொழுதும் அசராமல் அவளை நோக்கி அதே பார்வையை செலுத்தியவன் மெல்ல அந்த வார்த்தைகளை உச்சரித்தான். போகலாம், நீ என் பொண்டாட்டியானதுக்கு பிறகு. அழுத்தம் திருத்தமாய் வெறியோடு வந்து விழுந்த வார்த்தைகள் அவளை உலுக்கியது. அதைவிட அவனுடைய பார்வை, சிறு புள்ளிமானை குறிவைத்த புலியின் பார்வை அவளுடைய தளிர்மேனியை நடுங்கச் செய்தது. அதிர்ச்சியில் விழிகளை விரித்தவள் அவசர அவசரமாக திரும்பி கதவை பார்த்தாள். அது மூடப்பட்டிருந்தது. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல் வேகமாக கதவை நோக்கி ஓடியவள் அதை திறக்க முயற்சிக்க இம்மியளவு கூட அவளால் அதை அசைக்க முடியவில்லை. உன்னால அதை திறக்க முடியாது பேபி, சாவி இங்கே இருக்கு. தனக்கு பின்னால் ஒலித்த குரலில் சடக்கென்று திரும்பி பார்த்தாள். உதட்டை வளைத்து சிரித்தபடி சாவியை எடுத்து ஆட்டியவன் அதை தனக்கு முன்னால் இருந்த டீப்பாயின் மீது வீசி எறிந்தான். புயல் போல் டீப்பாயை நோக்கி ஓடியவள் அந்த சாவியை எடுக்க முயல, அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட்டு விடுவேனா பேபி? சிரிப்புடன் கூறியபடி அந்த சாவியை கைப்பற்றி கொண்டான் ஆதித்யன். ஐயோ, எதுக்கு இப்படியெல்லாம் பண்றீங்க? உங்களுக்கு என்னதான் வேணும்? பயத்தில் அழுதபடி அவள் கேட்க அவள் விழிகளுக்குள் தீர்க்கமாக பார்த்தவன், பதில், என்னுடைய காதலுக்கான பதில், ஆங்காரமாய் கத்தினான் அவன். அரண்டு போய் நின்றிருந்தாள் நித்திலா. வேக எட்டுகளுடன் அவளை நெருங்கியவன், என்னுடைய காதலுக்கான பதில் வேணும்டி, கொஞ்சம் கூட யோசிக்காம குப்பை மாதிரி என் காதலை தூக்கி எறிஞ்சியே, அந்த காதலுக்கான பதில் வேணும். உன் அப்பாவுடைய நம்பிக்கைக்காக நம்மளுடைய காதலை அனாதையாக்கினாயே, அதுக்கான பதில் வேணும். ஆனால் ஒன்னுடி, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய காதலை சாக விட மாட்டேன். ஆத்திரமாய் கர்ஜித்தவன் சே என்றபடி வெறுப்புடன் அவளை பிடித்து தள்ளிவிட பக்கத்தில் கிடந்த சோபாவில் சென்று விழுந்தாள் அவள். அவனது கோபத்தைக் கண்டு நடுங்கி போனவள் அந்த சோபாவிலேயே இரு கால்களையும் கட்டிக்கொண்டு அமர்ந்து கொண்டாள். உண்மைதானே, எங்க காதலை நான் அனாதையாக்கிட்டேன். அவள் மனம் கதறி துடித்தது. சிறிது நேரம் கூண்டு புலி போல் உலாவியவன் பிறகு ஒரு முடிவெடுத்தவனாய் அவளுக்கு எதிரில் போடப்பட்டிருந்த சோபாவில் வந்து அமர்ந்தான். அனாதரவாய் காலை கட்டிக்கொண்டு சோபாவோடு ஒன்றியிருந்தவளை பார்த்தவனின் காதல் மனம் ஊமையாய் அழுதது. அச்சத்தில் மலங்க மலங்க மருண்டு விழித்தவளின் பார்வையில் அவனது இறுக்கம் சற்று குறைந்தது. அவள் கன்னத்தில் பதிந்திருந்த விரல் தடங்களை பார்த்தவனிடம் மீண்டும் கடினத்தன்மை வந்து குடியேறியது.
இங்கே பாருடி, நாளைக்கு மறுநாள் நமக்கு கல்யாணம். அவன் கூறி முடிப்பதற்குள்ளேயே அதிர்ச்சியுடன் எழுந்தவள், நோ, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் என்று கத்தினாள். ஓகே, நோ ப்ராப்ளம், வீணா 2 நாளை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்ல. அசால்ட்டாய் தோளை குலுக்கினான் அவன். என்ன என்ன 2 நாள்? அதுதான் பேபி, உனக்கு முன்னாடி நான் 2 ஆப்ஷனை வைக்கிறேன். ஒன்று, என் கையால் தாலி வாங்கிட்டு என்னோட குடும்பம் நடத்து. இல்லை இப்பவே இந்த நிமிஷமே என் கூட வாழ ஆரம்பி, எளிதாக கூறினான் அவன். அவள்தான் அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து போய் நின்றுவிட்டாள். அவளது விழிகள் இரண்டும் அவன் மீதுதான் நிலை குத்தி நின்றன. எதுக்கு பேபி இப்படி அதிர்ச்சியாகிற? நீ சொன்ன வார்த்தையை கேட்டும் கோபப்பட்டு உன்னை தூக்கிட்டு போய் அப்பொழுதே தாலி கட்டாம பொறுமையா யோசிச்சு எவ்வளவு தாராள மனசோட உனக்கு 2 ஆப்ஷனை கொடுத்திருக்கிறேன். இந்த 2 ஆப்ஷன்ல நீ எதை வேணும்னாலும் சூஸ் பண்ணிக்கலாம் பேபி, நோ ப்ராப்ளம். அவன் தோளை குலுக்க அவளையும் அறியாமல் நோ என்று கத்தியிருந்தாள் நித்திலா. தலையை ஒரு புறமாக சரித்து அவளை ஏறிட்டவன், நோ சொல்றதுக்கான உரிமையை நீ எப்போவோ இழந்துட்ட பேபி. வேணும்னா உனக்காக ஒன்று பண்ணலாம். நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் எடுத்துக்கோ, நல்லா யோசி. ஆனால் நாளைக்கு நைட் 8 மணிக்கு உன்னுடைய முடிவை நீ என்கிட்ட சொல்லி ஆகணும். கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நீ சொன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். நாளைக்கு மறுநாள் காலையில் கோவிலில் கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லை அம்மா அப்பா சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நீ முரண்டு பிடிச்சா நாளைய இரவு நமக்கான முதலிரவா இருக்கும். அவன் குரலில் அப்படியொரு உறுதி. நித்திலா வியர்த்து விறுவிறுத்து போனாள். ஆதித்யனின் வலையில் வசமாக மாட்டியிருக்கிறோம். அவனிடமிருந்து தப்பிக்க முடியாது என்பது மட்டும் நன்கு புரிந்தது. ஆதித்யனின் பிடிவாதத்தை பற்றி அறிந்தவள் அல்லவா அவள்? இல்ல ஆது, இது தப்பு, நீங்க தப்பான வழியில போறீங்க. ஆது, என் பெயரை சொல்றதுக்கு உனக்கு இப்போதான் மனசு வந்துச்சா? இவ்வளவு நேரம் என் பெயரை உச்சரிக்க கூடாதுன்னு கவனமா இருந்தவள் தானே நீ? அவனது கேள்வியில் அவள் உதட்டை மடித்து கடித்து கொண்டாள். நீங்க பண்றது சரியில்லை ஆது. என் அப்பாவுடைய நம்பிக்கைக்கு விரோதமா நான் எதையும் பண்ண மாட்டேன். தயவு செய்து இங்கே இருந்து கிளம்பிடலாம் வாங்க. கண்ணீர் வழிய கெஞ்சியவளின் கெஞ்சலை அவன் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. ஓகே பேபி, அதோ அந்த ரூமை நீ யூஸ் பண்ணிக்கோ. அங்கே போய் ஆசை தீர அழுது புலம்பி நாளைக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லு. லாங் டிரைவ் பண்ணினதுல உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு. நான் போய் ஒரு குளியலை போட்டுட்டு வந்துடுறேன். அங்கிருந்த ஒரு அறையை அவளுக்கு சுட்டி காட்டியவன் அந்த அறைக்கு எதிரிலிருந்த அறைக்குள் நுழைய போனான். ஒரு நிமிடம் நின்று அவளை திரும்பி பார்த்தவன், அப்புறம் பேபி, உன்னுடைய ரூம் கதவுல லாக் இல்லை, ஸோ லாக் பண்ணிக்கிட்டு உள்ளேயே இருந்துக்கலாம்னு முட்டாள்தனமா எதையும் யோசிக்காத, ஓகே? கேலிச்சிரிப்புடன் கூறியபடியே அறைக்குள் சென்று விட்டான். அகம் தொட வருவான்.
அத்தியாயம் 53. சோக சித்திரமாய் கட்டிலில் சாய்ந்திருந்த நித்திலாவின் விழிகள் இரண்டும் அழுதழுது சிவந்து போயிருந்தன. பால் போன்ற வெண்மையான அவளின் கன்னங்களில் ஆதித்யனின் விரல் தடங்கள் பதிந்து கன்றி சிவந்திருந்தன. இளங்காலை பொழுது மெல்ல மெல்ல புலர்ந்து கொண்டிருக்க சூரியனின் கதிர்கள் அறைக்குள் எட்டி பார்க்க ஆரம்பித்தன. இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தவளின் கண்ணீர் கூட வற்றி போயிருந்தது. அவள் அழுது கொண்டிருந்ததை அவன் அறிந்திருந்தாலும் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டான். இரவு இருவருமே சாப்பிடவில்லை. தங்களது அறைகளுக்குள் சென்று முடங்கிக் கொண்டனர். கையில் பிரெட் டோஸ்ட், ஆப்பிள் ஜூஸ் அடங்கிய தட்டுடன் நித்திலாவின் அறைக்குள் நுழைந்தான் Adityan. Come on baby, wake up, எழுந்து போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். கையிலிருந்த தட்டை டீப்பாயின் மேல் வைத்தபடி அவன் அவசரப்படுத்த, சலிப்போடு அவனை நிமிர்ந்து பார்த்தவள் ஒன்றும் பேசாமல் மீண்டும் கட்டிலில் சாய்ந்து கொண்டாள். அவள் அருகில் வந்து அவள் கையை பற்றி எழுப்பியவன், நீ இப்படியே அழுதுகிட்டு உட்கார்ந்திருந்தால் மட்டும் ஒன்றும் ஆகிட போறதில்லை. நீ என் பொண்டாட்டியாக போறது உறுதி. சோ நிதர்சனத்தை புரிஞ்சிட்டு நடந்துக்க பாரு. அழுத்தமான குரலில் உரைத்தவன் அவளை குளியலறையை நோக்கி தள்ளினான். முடியாது, நீங்க சொல்றது நடக்காது, நான் நடக்க விட மாட்டேன். ஆத்திரத்துடன் கத்தியவள் அவள் கையை உதறிக்கொண்டு மீண்டும் கட்டிலில் வந்து அமர்ந்தாள். நீ எல்லாம் சொன்னா கேட்க மாட்ட. பல்லை கடித்தவன் அவளை அப்படியே அள்ளிக்கொண்டு போய் குளியலறையில் இறக்கிவிட்டான். உன்கிட்ட பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாதுடி, முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டாதான் நீ எல்லாம் சொன்ன பேச்சு கேப்ப என்று கத்தியவன் அவளது கழுத்தில் கிடந்த துப்பட்டாவை உருவி எறிந்தான். ஏய், என்ன பண்றீங்க, விடுங்க. பதறியபடி திமிரியவளின் கையை பிடித்து விடாப்பிடியாய் இழுத்துச் சென்றவன் அங்கிருந்த பாத்டப்பில் நீரை நிரப்பி அவளை அதில் தள்ளிவிட்டான். தொப்பென்று தண்ணீரில் விழுந்தவள், ஐயோ என்ன பண்றீங்க, தன்னை சமாளித்து கொண்டு எழுந்து அமர்ந்தபடி கத்தினாள். உன்னை குளிக்க வைக்கிறேன் கூறியபடியே அவன் அவளை நெருங்க, ஐயோ ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம், நீங்க முதல்ல வெளியே போங்க எரிச்சலுடன் கத்தினாள் அவள். ஏன் பேபி, நீதான் நான் சொன்னா கேட்க மாட்டியே, அதுதான் டைரக்டா ஆக்ஷன்ல இறங்கிட்டேன் ஒன்றும் அறியாதவனைப் போல் அவன் கூற, அப்பா சாமி தெரியாம சொல்லிட்டேன், நீங்க வெளியே போய் தொலைங்க, நான் குளிச்சுட்டு வர்றேன். தன் பிடிவாதம் அவன் முன் செல்லுபடியாகாத கடுப்பில் முணுமுணுத்தாள். குட் கேர்ள் என்றபடி வெளியேறிவிட்டான் அவன். குளித்து முடித்த பிறகுதான் அவளுக்கு உரைத்தது மாற்றுடை எதுவும் இல்லை என்று. அங்கிருந்த பூந்துவாலையை உடலில் சுற்றி கொண்டவள், இப்போ என்ன பண்றதாம், சும்மா குழி குழின்னு இல்லாத அழிச்சாட்டியம் எல்லாம் பண்ணி என்னை படுத்தி எடுத்தானே, சரியான இம்சை. அவள் முணுமுணுத்து கொண்டிருக்கும் போதே வெளியே இருந்து ஆதித்யனின் குரல் கேட்டது. என்னை திட்டினது போதும், வெளியே வா பேபி. எப்படி வர்றதாம், மாத்திக்கிறதுக்கே வேற ட்ரெஸ் இல்லை. இதை கூறும்போதே வெட்கத்தில் அவள் குரல் உள்ளே போய்விட்டது. Wow super baby, please please கதவை திறடி ஜொல்லினான் அவன். விளையாடாதீங்க ஆது, அவள் சினுங்க. சரி சரி, சினுங்கி சினுங்கியே என்னை கொல்லாதே, உனக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வெளியே கட்டில் மேலே வச்சிருக்கிறேன், வந்து எடுத்துக்கோ.
எப்படி எல்லாம் ரெடி பண்ணினீங்க? காலையில எழுந்ததுமே கடைக்கு போய் உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இதிலெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அவள் வாய்க்குள் முணுமுணுக்க, வேற எதிலேயும் நான் குறைச்சல் இல்லைதான், பார்க்கறியா? உல்லாசமாய் வினவினான் அவன். ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க. சரி, வெளியே போங்க. அவனது பேச்சில் அவளையும் அறியாமல் அவள் முகம் நாணத்தில் சிவந்து போனது. நான் எதுக்குடி வெளியே போகணும்? நான் உன் புருஷன்தானே, நான் வெளியே போக மாட்டேன். அவன் சட்டம் பேச அவளிடம் பதிலில்லை. சிறிது நேரம் அமைதி காத்தவள் பிறகு ப்ளீஸ் என்றாள் கெஞ்சும் குரலில். அவளது குரலில் எதை கண்டானோ, சரி சரி வெளியே போறேன், நீ கிளம்பி வா. ஒரு பெருமூச்சுடன் வெளியேறிவிட்டான் அவன். மெதுவாக கதவை திறந்து பார்த்தவள் அவன் இல்லாததை உறுதிப்படுத்தி கொண்டுதான் வெளியே வந்தாள். 3 பைகளில் அவளுக்கு தேவையான உடைகள் அனைத்தும் இருந்தன. சுடிதார், நைட்டி மற்றும் அவளுக்கு தேவையான உள்ளாடைகள் என அனைத்தும் இருந்தன. சீ, எதையெல்லாம் வாங்கியிருக்கான் பாரு. லஜ்ஜையுடன் முகம் சிவந்தாள் அவள். அவன் வாங்கியிருந்த ரெடிமேட் சுடிதார் வெகு கச்சிதமாக அவளது உடலை தழுவியிருந்தது. பொறுக்கி, அளவெல்லாம் பார்த்து ரொம்ப கரெக்டா வாங்கியிருக்கான். ரவுடி. அவள் முகம் குங்குமத்தை பூசிக்கொண்டது போல் சிவந்து போனது. அவள் கிளம்பி முடிக்கவும் அவன் பிரெட் டோஸ்ட் ஆப்பிள் ஜூஸ் அடங்கிய தட்டுடன் உள்ளே வருவதற்கும் சரியாக இருந்தது. ஐயோ, இந்த ரூம்ல லாக் இல்லைல்ல, நல்ல வேளை நான் ட்ரெஸ் மாற்றிய பிறகு வந்தான், படபடப்புடன் நினைத்து கொண்டாள் அவள். முதல்ல கொண்டு வந்தது ஆறிப்போச்சு, அதுதான் வேற டோஸ்ட் போட்டு எடுத்துட்டு வந்தேன் என்றவனின் பார்வை அவளது சுடிதாரில் நிலைத்தது. அவனது உதடுகளில் ஒரு ரகசிய புன்னகை வந்தமர அதை கண்டு கொண்டவள் இமைகள் படபடக்க இதழ்களை மடிந்து அழுந்த கடித்து கொண்டாள். தன் சிகையை அழுந்த கோதி தன் உணர்வுகளை சமன்படுத்தியவன், சரி வா சாப்பிடலாம் என்று அழைத்தான். அதுவரை சுற்றியிருந்த கண்ணுக்கு தெரியாத மாயவலை பட்டென்று அறுந்து விழ தற்போதைய நிலை அவளுக்கு உரைத்தது. தன்னை அவன் அங்கு வலுக்கட்டாயமாக தங்க வைத்தது, அவன் இட்ட கட்டளைகள் என அனைத்தும் அவள் நெற்றியில் அறைய மீண்டும் தன் கூட்டிற்குள் ஒடுங்கினாள். எனக்கு வேண்டாம். அவள் கூறிய விதத்தில் அவன் புருவம் சுருங்கியது. ஓ, வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுச்சா? அவன் உதட்டோரங்கள் கேலியாய் வளைந்தன. ஆமாம், நீங்க எப்படியோ வச்சுக்கோங்க, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், முதல்ல இதை தூக்கிட்டு வெளியே போங்க. வல்லென்று அவள் எரிந்து விழுந்ததில் அவனுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. முயன்று தன் கோபத்தை அடக்கியவன், நிலா, எனக்கு பொறுமை ரொம்ப குறைவுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். என்னை கோபப்படுத்தி பார்க்காம அமைதியா வந்து சாப்பிடு, அமைதியாக அழுத்தமாக கூறினான். அவள் பாட்டிற்கு அவனை கண்டுகொள்ளாமல் சென்று கட்டிலில் அமர்ந்து கொண்டாள். ஜிவு ஜிவு என்று கோபம் ஏற, நித்திலா ஒவ்வொரு எழுத்தையும் அழுத்தி உச்சரிக்க பல்லை கடித்து கொண்டு அவன் கர்ஜித்த விதத்தில் அவளது கரம் தானாய் உயர்ந்து அவனது கையிலிருந்த ஆப்பிள் ஜூஸை வாங்கி பருக ஆரம்பித்தது.
அவளுக்கு தெரியும், அவன் மிக மிக கோபமாக இருக்கும் சமயங்களில் மட்டும்தான் அவளை நித்திலா என்று அழைப்பான். மற்ற சமயங்களிலெல்லாம் பேபி, குட்டிமா என்ற அழைப்புதான். இதோ கோபம் வரப்போகிறது என்னும் சமயங்களில் அவன் அழைப்பு நிலா என்று மாறும். அதிகமாக கோபம் வந்துவிட்டால் அந்த அழைப்பு நித்திலாவாக மாறிவிடும். அது போன்ற சமயங்களில் அவனது கோபத்தை கண்டு கொண்டு அவள் அமைதியாக போய்விடுவாள். இப்பொழுதும் சமத்தாய் ஆப்பிள் ஜூஸை காலி செய்துவிட்டு டீப்பாயின் மேல் வைத்தாள். Good girl. அப்படியே பிரெட் டோஸ்டையும் காலி பண்ணிடு. அவள் முன் தட்டை நீட்ட ஒன்றும் பேசாமல் அமைதியாய் அதை எடுத்து சாப்பிட்டாள். சாப்பிட சாப்பிடத்தான் பசியின் வேகமே தெரிந்தது. நேற்று மதியத்திலிருந்து ஒன்றும் சாப்பிடாததினால் ஏற்பட்ட பசியில் தட்டிலிருந்த அனைத்தையும் காலி செய்திருந்தாள். That's my good baby. இப்போ நீ உன் அழுகையை கண்டினியூ பண்ணு, அத்தான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சரியா? குறும்பாக உரைத்தபடி தட்டை எடுத்துக்கொண்டு வெளியேறினான் ஆதித்யன். சே! ஆத்திரத்துடன் தலையணை எடுத்து அவன் சென்ற வழியை நோக்கி வீசியவளுக்கு கோபத்திலும் இயலாமையிலும் மீண்டும் கண்ணீர் துளிர்த்தது. அவள் மீண்டும் தன் அழுகையில் கரைய அவன் தன் அலுவலில் மூழ்கினான். இடையில் 4-5 முறை கௌதமிடமிருந்து வந்த அழைப்புகளை அவன் ஏற்கவில்லை. இப்பொழுதே சொன்னால் அவன் கோபப்படுவான். மாலை வரைக்கும் பொறுத்திருந்து விட்டு அவனிடம் சொல்லலாம் என்பது ஆதித்யனின் எண்ணமாக இருந்தது. மதியம் நூடுல்ஸ் செய்து நித்திலாவிற்காக எடுத்துச் சென்றான். அப்பொழுதும் சாப்பிட மாட்டேன் என்று முரண்டு பிடித்தவளை அதட்டி உருட்டி சாப்பிட வைத்தான். அந்த அறையே கதியென்று கிடந்தாள் நித்திலா. தன் கைகளை மடித்து தலைக்கு மேல் கண்களை மறைத்தவாறு அந்த ஹால் சோபாவில் படுத்திருந்த ஆதித்யனின் அருகில் தயங்கி தயங்கி வந்த நித்திலா அவன் கையை பற்றியபடி கீழே தரையில் அமர்ந்தாள். ஆது, மெதுவாக அவள் அழைக்க, ம், கண்களை திறக்காமலேயே உம் கொட்டினான் அவன். நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். பேசு. அவன் அப்பொழுதும் கண்களை திறக்கவில்லை. இப்படியே படுத்திருந்தால் எப்படி பேசுறது? கொஞ்சம் எழுந்து உட்காருங்க. எப்படி இருந்தாலும் நீ பேச வர்ற விஷயத்தை நான் கேட்க போறதில்லை. சோ நான் படுத்துட்டே இருக்கேன், நீ சொல்லு, அலட்சியமாக கூறினான் அவன். சரி, நாம பேச வர்ற விஷயத்தை காதிலேயாவது வாங்குவாரல்ல, தன் மனதை தேற்றியபடி அவனிடம் பேச ஆரம்பித்தாள். நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற காரியம் சரியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆது. நம்ம பெத்தவங்களுடைய ஆசிர்வாதம் இல்லாம நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லையா? அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கும் எவ்வளவு ஆசைகள் இருக்கும். நம்ம பிள்ளைகளோட கல்யாணத்தை பார்க்கணும், எப்படியெல்லாம் கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு நிறைய கனவுகள் வச்சிருப்பாங்க. அவள் பேசி கொண்டிருக்கும் போதே குறுக்கே புகுந்தவன், அவங்க கனவுகள் எல்லாம் கனவாகவே போனதுக்கு காரணம் நீதாண்டி. அவங்களுடைய ஆசைகளை நீதான் குழி தோண்டி புதைச்சிட்ட. உன்னால தான் இவ்வளவு அவசரமா நம்ம சொந்த பந்தங்கள் கூட இல்லாம நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கான மொத்த காரணமும் நீதான். உன்னை காதலிச்ச பாவத்துக்கு இதை எனக்கான தண்டனையா எடுத்துக்கிறேன், படபடவென்று பொரிந்தான் அவன்.
மனசாட்சி இல்லாம பேசாதீங்க. யாருமே இல்லாம அனாதை மாதிரி நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கு நீங்க தான் காரணம். நீங்க நினைச்சால் இப்பவே இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும். என்னை ஏமாத்தி கடத்திட்டு வந்து இப்படி அடைச்சு வச்சு கல்யாணத்துக்கு கட்டாயப்படுத்துறது நீங்க தான். கோபத்தில் மூச்சு வாங்கியது அவளுக்கு. நானா? நல்லா யோசிச்சு பாரு பேபி. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்துறேனா? நான் எவ்வளவு தாராள மனப்பான்மையோட உனக்கு ரெண்டு வழியை காண்பிச்சிருக்கேன். அந்த ரெண்டு வழியில நீ எந்த வழியை தேர்ந்தெடுத்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். உன் அம்மா அப்பா சம்மதம் இல்லாம உனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னா நோ ப்ராப்ளம். நான் உன்னை கட்டாயப்படுத்தவே மாட்டேன். அதுதான் உனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கே. அவன் விஷமமாய் கண் சிமிட்ட, சே, பல்லை கடித்தாள் அவள். நீங்க ஏன் இப்படி மாறுனீங்க? ரொம்ப கெட்டவன் நீ, அழுகையினூடே அவள் கூற, நான் ஏற்கனவே சொன்னதுதான் பேபி. உன்னை உனக்காக கூட விட்டுத்தர நான் தயாரா இல்லை. இப்படி என் முன்னாடி அழுது என் மூடை ஸ்பாயில் பண்ணாம உள்ளே போய் உட்கார்ந்து அழு போ. அதுக்கு தான் உனக்கு தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்கிறேனே, போ போ, அசால்ட்டாக கூறியபடி மீண்டும் கண்களை மூடிக்கொண்டான் ஆதித்யன். சில கணம் அவனையே வெறித்தவள், இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அனுபவிக்க போறீங்க, சாபம் கொடுப்பவள் போல் அவள் கூற, I am waiting baby, கண்களை திறக்காமல் குறுஞ்சிரிப்புடன் கூறியவனை முறைத்தபடியே அறைக்குள் சென்று விட்டாள் நித்திலா. அவள் சென்றதும் கண்களை திறந்த ஆதித்யனின் முகத்தில் வலி வலி மட்டுமே விரவியிருந்தது. எனக்கு மட்டும் ஆசையா பேபி உன்னை கஷ்டப்படுத்தணும்னு? உன்னை காயப்படுத்துகிற ஒவ்வொரு நொடியும் உள்ளுக்குள்ள நான் கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கேன். உன் கண்களிலிருந்து விழற ஒவ்வொரு கண்ணீர் துளியும் பெரும் பாறையா மாறி என் இதயத்து மேலே விழுது. நான் உன்னை கட்டாயப்படுத்தித்தான் ஆகணும்டி. நம்ம காதலுக்காக நான் போராடித்தான் ஆகணும். அவன் மனம் முழுவதும் வேதனை மட்டுமே. இரு மனங்கள் இணைந்து போராட வேண்டிய போராட்டத்தில் ஒரு மனம் மட்டும் தன்னந்தனியாய் நின்று தங்களது காதலுக்கான போராட்டத்தை தொடங்கியது. அந்த போராட்டத்தில் சரிபங்கு எடுக்க வேண்டிய இன்னொரு மனமோ அந்த யுத்த களத்தில் தனியாய் நின்று காதல் மனதுக்கு எதிராய் போர்க்கொடியை தூக்கியது. இரு மனங்களின் பக்கமும் நியாயம் இருந்தது, தர்மம் இருந்தது. காதல் என்னும் யுத்த களத்தை பொறுத்தவரை நியாயங்களும் தர்மங்களும் வேறு விதமானவை. ஆதித்யனின் போராட்டத்தில் இருந்த நியாயம் காதலின் தர்மம். நித்திலாவின் பாச போராட்டத்தில் இருந்த தவிப்பு தொப்புள்குடி உறவின் சத்தியம்.